கார்தீகை தீபம் தொடரில் இளையராஜாவுடன் வரும் அந்த பொண்ணு கார்லேருந்து இறங்கி கத்துறாங்க. என்ன ஏதுன்னு கேட்குறாரு இளையராஜா. ஊர் மக்கள்லாம் கூடுறாங்க. இளையராஜாவை பார்த்து இருந்தாலும் என்ன கெடுக்க பார்க்குறாரு, தப்பாக நடந்துக்க பார்க்குறாரு அப்படின்னு பழி போடுறாங்க. அதை உண்மைன்று நம்புகிற அந்த ஊர் மக்கள் இளையராஜாவை அடித்து மரத்தில் கட்டி போடுறாங்க. கடைசியாக அடித்து ரெண்டு பேர்கிட்டையும் உனக்கு 1000 ரூபா காசு தரேன் அவுத்து விடு அப்படின்றாரு. பாக்கெட்டில் என்ன 200 தான் இருக்குன்றாரு. போயிட்டு வந்து தரேன் அவுத்து விடுன்றாரு. பிறகு அந்த 200 எடுத்துகிட்டு அந்த ஆள் போயிடுறாரு. பிறகு எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு, அவுக்கிறதுக்கு முடியல. கடைசியாக ஒரு வழியாக அவுத்துட்டு அறக்க பறக்க அந்த கோயில் விஷயமாக கையெழுத்து போடுறதுக்காக ஓடி வராரு இளையராஜா. அபிராமி பெயரில் இருக்கும் கோயில் மற்றும் நிலங்களை வாரிசுகளான பிள்ளைகள் பேரில் மாற்றுறதுக்காக அரசு அதிகாரிகள் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஊர் மக்களும் நிற்கிறாங்க. கார்த்திக்கோட அண்ணன்கள் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. கார்த்திக்கு ராஜாவை செட் பண்ணி வச்சிருக்கிறாரு வர்றதுக்கு. அவர் நேராக இன்னும் வரல. பிறகு பரமேஸ்வரி ஃபோன் பண்ணுறாங்க, உன் ஃப்ரெண்டு இளையராஜா வருவான்னு சொன்னேன், இன்னும் அவனையும் காணோம், என்ன பண்ணுறதுன்னு. அப்புறம் அவரே போகிறதுன்னு முடிவு பண்ணுறாரு. இதை மயிலும் ராசராசனும் தடுத்து பார்க்குறாங்க. வேறு ஏதாவது முயற்சி பண்ண முடியுமான்னு முடியல, வேறு வழி இல்லை, கோயிலை காப்பாற்றி ஆகணும், நானே கிளம்புறேன்னு கார்த்திக் கிளம்புறாரு. இதை பார்த்த ரேவதி இந்த விஷயத்துலேருந்து எப்படியாவது கார்த்திகை காப்பாற்றுன்றதுக்காக அவங்க நேராக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த கோயில் கையெழுத்து போடுற இடத்துக்கு சித்ராவும் சாமுண்டீஸ்வரியும் வந்து உட்காந்து வெயிட் பண்ணுறாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு, எப்போ வருவார், அவங்க பேரன் கேளுங்க, எங்களுக்கெல்லாம் வேலை இருக்குதுன்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற அதிகாரிகளும் ஃபோன் பண்ணி கேளுங்க எங்கே வராருன்னு, இது வந்தீங்கன்னா இருக்காருன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பரமேஸ்வரி. ஹாஸ்பிட்டலில் ஒரு புர்க்கா போட்டுக்கிட்டு அடையாளம் தெரியாத அளவுக்கு ரேவதி எங்கேருந்து ஃபோன் பண்ணுறா. இதுமாரி ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிற மாதிரி இதுமாரி உங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குன்னு ஃபோன் பண்ணுறா. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சியாக வராங்க. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. சித்ரா தடுக்கிறாங்க, இது பேக் நியூஸாக தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணும்போது அவங்க ஹாஸ்பிட்டல் நம்பர்னு சொன்ன உடனே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போன உடனே கையெழுத்து போடுறதுக்கு கார்த்திக் நேரடியாக வந்துடுறாரு. நல்லபடியாக முடிஞ்சு டாக்குமெண்ட்ஸை மாற்றி பரமேஸ்வரி கிட்ட கொடுக்குறாங்க. சித்ரா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் அந்த டிரைவர் யாருன்னு அக்காவுக்கு நிரூபிச்சிருக்கலாம், வீட்டை விட்டு அனுப்பிச்சிருக்கலாம், அவசரப்பட்டு போயிட்டா அக்கா அப்படின்னு சித்ரா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. பாட்டி கார்த்திக் கிட்ட நல்ல வேலை வந்து கையெழுத்து போட்டு கோயிலை மீட்டு கொடுத்துட்டா, நல்ல வேலை இங்கே இருந்த சாமுண்டீஸ்வரியும் போயிட்டா.